அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, மல்லல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்ப்போம்னா, அக் எழுத்தை பார்ப்போம். ஒரே ஒரு எழுத்து, அதுதான் ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்தை பயன்படுத்தினால் உங்களுடைய தலையெழுத்தே மாறும். இந்த ஒரு எழுத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அக்குன்னு சொல்லி ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா புருவ மையம், அகக்கண், மூன்றாவது கண், ஞானக்கண், எப்படி சிவன் கண், எப்படியெல்லாம் அதற்கு வர்ணனை வச்சுருக்காங்களோ அது எல்லாத்தையும் சொல்லலாம். அதாவது புருவ மையம், இரண்டு கண்களுக்கு நடுவே அது ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அது முதல்ல தலையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம், அதாவது மூளை செல்கள் எல்லாம் நன்றாக இயங்கும், இயங்க வைக்கும் அந்த எழுத்து அக். அக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டு பாருங்கள், புருவ மையத்தில் உணர்வு கிடைக்கும். அதில் ஆழ்ந்து போனீங்க அப்படின்னா அந்த உணர்வை வச்சுட்டு அப்படியே அந்த உணர்வுலேயே ஆழ்ந்து போனீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஆனந்த நிலை கிடைக்கும். அதுவே இந்த உடம்புக்கு அருமருந்தாய் மாறும். சொல்லி பாருங்கள் அக்கெழுத்தை. நன்றி, வணக்கம்.